கருங்கடல் முகந்த, அதிக வெப்பத்தினால நீர் என்னாகும், ஆவியாகி மேல போகும். அந்த ஆவியாகி நீர்த்து வேலைகள் தான் மேகங்களாக உண்டாகும். இது ஒரு ப்ராசஸ். சுழற்காற்றுகள் உண்டாகும் பொழுது இந்த மீனவர்கள்லாம் பாத்தீங்கன்னா, ஒரு மீனவர் விஷயத்தை சொல்றதுனாலே அந்த காட்சிக்கு வந்துட்டார் சேகரார் சார். அப்போ ராமேஸ்வரம் மீனவர்கள் ஒரு வீடியோ பகிர்ந்தார்கள், நியூஸ்ல அப்போ வைரல் ஆகும். அந்த மீனவர்கள் பண்ணாங்க எப்படின்னா, மேகம் என்ன பண்ணும், பெரிய குழாவை போட்டு தண்ணி எடுக்கிறது மாதிரி இருக்கும் கடல்ல இருந்து.
உறிஞ்சிற மாதிரி ஸ்ட்ரா வந்து.
ஆமா, ஸ்ட்ரா உறிஞ்சது மாதிரி இருக்கும். அதுக்கு பேரு வாட்டர் ஸ்பவுட்ஸ் அதுக்கு பேரு வாட்டர் ஸ்பவுட்ஸ். மேகங்கள் என்ன பண்ணும், அது மேகம் இழுக்காது, காத்து சுழல்னாலே தண்ணீர் கொஞ்சமா அந்த இடத்துல சுழல ஆரம்பிச்சு அப்படியே மேல போகும். நைட் காலையில உட்காந்து அதை படிச்சு பார்த்தேன். சரி, தண்ணீர் எடுக்குதே, தண்ணீர் மழை தண்ணி உப்பா தானே இருக்கு, நல்லா தானே இருக்கு, நேரடியா உறிஞ்சதுன்னா உப்பா தானே மேல போகணும். எப்படின்னா அந்த மேகத்திற்கு அந்த உப்பை பிரிச்சுட்டு தண்ணி எடுக்கிற வல்லமை இந்த இடத்துல இருக்குன்னு சொல்லுகிறார். அறிவியலே அதை சொல்லுகிறது. ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். இது சொல்லுகிறார் சேகரார் சாமி, வாட்டர் ஸ்போர்ட்ஸ். கருங்கடல் மேகம், கருங்கடல் முகந்த, தண்ணீரை முண்டுக்குது, அது அதிகப்படியான தண்ணீரை எடுத்துக் கொடுக்கிறது. அப்பதான் மழைக்காலத்துக்கு தேவையான மழையை அதால கொடுக்க முடியும்.